ஜாக்டோ ஜியோ போராட்ட அறிவிப்பு தொடர்பாக அமைச்சர் அன்பில் மகேஷ் செய்தியாளர்களை சந்தித்தார். அதனை காணலாம்.
ஆறாம் தேதியிலிருந்து காலவரையற்ற போராட்டத்தை நடத்த போறோம்னு சொல்லி ஜாக்டோ சொல்லியிருக்காங்க.
நேற்று முழுமையாக ஒரு ம- ரெண்டரை மணி வரைக்கும் பேச்சுவார்த்தை நடத்தி இருக்கிறோம். நாங்கள் அவங்க கேட்டதுல வந்து என்னன்னா, மூன்று முறைக்கு மேல அவங்களை சந்திச்சிட்டோம். அரசாங்கத்தோட நிலைப்பாடு என்னன்னு தெரிந்து கொள்வதற்காக தான் வந்திருக்குமே தவிர இது ஒரு பேச்சுவார்த்தையாக நீங்கள் பார்க்கக்கூடாது கூட அவங்க ஆணித்தரமாக சொல்லியிருக்காங்க.
இல்ல
நேற்று நாங்கள் பேச்சுவார்த்தை முடிஞ்ச கூட இன்னைக்கு எல்லா பத்திரிகைகளையும் பேச்சுவார்த்தை தோல்வி, அதனால நாங்கள் வந்து ஜ- ஜனவரி மாதம் ஆறாம் தேதி வந்து காலவரையற்ற நாங்கள் போராட்டம் பண்ணோம். இந்த நேற்று நடந்த நிகழ்வுலேருந்து ஜனவரி மாதம் ஆறாம் தேதி நடுப்புற கொஞ்சம் நாள் இருக்கு பார்த்தீங்களா, அந்த நாளில் தமிழ்நாட்டோட முதலமைச்சர் நல்ல செய்தியை வழங்குவார்கள்.
இல்ல நிதி இல்லை நிதி இல்லைன்னு சொல்றதா சொல்றாங்களே.
இல்ல, அதான் நேற்று பேச்சுவார்த்தையில நாங்க சொன்ன மாதிரி ஒன்றிய அரசு நாம கொடுக்குற ஒரு ரூபாய் இருபத்தொன்பது பைசா நமக்கு தர்றாங்க, பீகாருக்கு ஏழே முக்கால் ரூபா தராங்க அப்படின்னு நம்முடைய அஹ், கருத்துக்களை நம்ம எடுத்து நம்ம சொல்லியிருக்கோம். பட் எது எப்படியாக இருந்தாலும் தமிழ்நாட்டு முதலமைச்சர் அரசு ஊழியர்களை கைவிட மாட்டார். திருப்பி சொல்றேன், நேற்று நடந்த பேச்சுவார்த்தைக்கும் ஜனவரி ஆறாம் தேதி அவங்க நடத்தக்கூடிய போராட்டத்துக்கும் இடைப்பட்ட இந்த க- நாட்கள்ல தமிழ்நாட்டு முதலமைச்சரிலிருந்து ஒரு நல்ல